ஹலோ டீச்சர்ஸ், எல்லோரும் நல்லா டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம எவ்வளோ தான் நல்லா ப்ரிப்பேர் ஆகியிருந்தோம்னாலும் எக்ஸாம் ஹாலில் நம்மளுடைய மைண்ட் செட்டும் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய சக்ஸஸ் அமையும். பொதுவாகவே போட்டித் தேர்வுகளுடைய வெற்றியாளர்களுக்கும் அதில் தோல்வியாளர்களுக்கும் உள்ள ஒரே ஒரு வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு அறையில் இருக்கக்கூடிய நேர மேலாண்மையும் மன ஒருமைப்பாடும் தான். அதை நம்ம எப்படி கையாளலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நேர மேலாண்மை மற்றும் துல்லியம் ரொம்ப ரொம்ப அவசியமானது போட்டித் தேர்வுகளை பொறுத்த மட்டும் இல்லை. முதல்ல டைம் ப்ரெஷர் அப்படின்னு ஒன்று இருக்குது நமக்கு இந்த TNTET எக்ஸாமில். ஏன்னா நமக்கு 150 கேள்வி கொடுக்குறாங்க, சரியாக 150 நிமிடங்கள் தான் வழங்கப்படுகின்றன. அப்போ ஒரு ஒரு கேள்வியும் குறைந்தபட்சம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வினாடிகளில் கண்டிப்பாக நம்ம சால்வ் பண்ணியே ஆகணும். அப்படின்ற அந்த ப்ரெஷரில் நம்ம நிறைய தவறுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸோ அந்த ப்ரெஷரை மைண்ட்லேருந்து எடுத்துடுங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையிலும் டெட் எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாது. ஸோ எவ்வளோ வேகமாக போகிறன்றதை காட்டிலும் எவ்வளோ அக்யூரேட்டாக ஆன்சர் பண்ணுறன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் சில கேள்விகளுக்கு நேரம் போனாலும் பரவாயில்லை, நிதானமாக சரியான விடையை தேர்வு செய்யுங்க. ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையிலும் ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள் பங்கு பெறுகிறார்கள். அவங்க எல்லாரையும் ஜெயிச்சு நம்ம மேலே வரணும் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஸ்பீடும் வேணும், அதே சமயத்தில் ஹை அக்யூரசி ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய எந்த ஒரு கேள்வியையும் விட்டுட்டு வந்துடக்கூடாது. அதை சரியான முறையில் எழுதி அதற்குரிய மதிப்பெண்ணை பெற்றுட்டோம்னாலே கண்டிப்பாக நம்ம எலிஜிபிள் ஆகிடுவோம். சரி, என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னா எப்போவுமே ஸ்டார்ட் வித் ஸ்ட்ரென்த்துன்னு தான் சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய வலிமையான கேள்விகள், அதாவது நமக்கு ஒரு மிக மிக எளிமையாக இருக்கக்கூடிய பாடப்பகுதியிலிருந்து தொடங்குறது நல்லது. இப்போ ஒரு சிலருக்கு இந்த சைல்டு சைக்காலஜி நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம், சில பேர் தமிழ் கொஷின்ஸில் ஸ்ட்ராங்காக இருப்போம், சில பேர் மேக்ஸ் கொஷினில் ஸ்ட்ராங்காக இருப்போம். அந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னவோ அங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். இது நமக்கு தேர்வு முழுவதும் ஒரு மன அமைதியை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக ஸ்கிப் அண்ட் ரிட்டர்ன் ஸ்ட்ராட்டஜி. அதாவது நம்ம முதல் சுற்றில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 வினாடிகளுக்கு மேலே எந்த ஒரு கேள்விக்குமே நாம் டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அதிகபட்சமாக. ஏன்னா 60 வினாடிகள் அப்படின்றதுலேயே நம்ம முடிக்கணும். அதிகபட்சம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட 90 வினாடிக்கு மேலே நீடிக்கக்கூடாது. அதுக்கு மேலே நீடிச்சதுன்னா அந்த கேள்வி நமக்கு தெரியலன்னு அர்த்தம். இமீடியட்டாக அந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு வரத்துக்கான முயற்சியில் இருக்கணும். ஸோ கடினமான கேள்விகளை தெளிவாக குறிச்சின்னு வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா மறுபடியும் நம்ம அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும். ஸோ பொதுவாகவே எக்ஸாம் ஹாலில் நம்ம பயன்படுத்த வேண்டிய உத்தி அப்படின்றது என்னென்னா இந்த 3 கட்ட உத்தின்னு சொல்லுவோம்.
இந்த ஃபஸ்ட்டு பாஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி வின்ஸ். ஈஸி வின்ஸ்னால் மிக மிக எளிமையான கேள்விகள். இந்த கேள்வியை படித்த உடனே நமக்கு ஆன்சர் தெரியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான கேள்விகளை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்சர் பண்ணிடணும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பேஸ் அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா யோசித்து பதிலளிக்கக்கூடிய வினாக்கள் அல்லது இது கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் பண்ண வேண்டிய மாதிரியான கொஷின்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம செகண்ட் பாஸ்க்கு கொண்டு போயிடணும். ஸோ இது என்ன சொல்லுவோம்னா கால்குலேட்டட் அட்டம்ப்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சில நேரங்களில் கஸ் பண்ணுற கொஷின்ஸை கூட நம்ம இந்த இடங்கள்ல தான் செய்யணும். அதாவது சாதாரணமாக கஸ் பண்ணக்கூடாது, அதில் எந்த ஆன்சர்ஸ் வராது அப்படின்றத நம்ம முதல்ல கணிச்சிட்டு அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு 3 அல்லது 2 ஆப்ஷன்ஸில் இருந்து நம்ம கஸ் பண்ணோம்னா மோஸ்ட்லி நம்மளுடைய கஸ்ஸிங் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மூணாவது பாஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபைனல் ரிவ்யூ. இந்த ஃபைனல் ரிவ்யூ அப்படின்றது நம்ம எல்லாமே ஆன்சர் பண்ணிட்டோமா அப்படின்றதும் ஏதாவது தவறுதலாக சில்லி மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணணும். குறிப்பாக OMR ஷீட்டை வந்து கிளியராக செக் பண்ணணும். OMR ஷீட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய சவால். இப்போ OMR ஷீட்டில் நம்ம பொதுவாக என்ன மாதிரியான தவறுகள் செய்வோம், அதற்கு தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக கொஷின் பேப்பரில் நம்ம கேர்லெஸ் ரீடிங் எரர்ஸ் வரும், கவனக்குறைவான வாசிப்பு தவறுகள். கேள்வியை சரியாக வாசிக்காமலே கடகடன் நம்ம என்ன பண்ணுவோம்னா இருக்கிற ஆப்ஷனில் ஏதாவது ஒன்றத்தை போட்டுட்டு வந்துடுவோம். கவனமாக கேள்வியில் பார்க்கணும். அதுவும் குறிப்பாக இந்த நாட்டு, எக்ஸப்ட் இந்த மாதிரியான நெகட்டிவ் ஃப்ரேமிங்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். உதாரணத்துக்கு which of the following is not a prime நம்பர்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸில் நமக்கு ப்ரைம் நம்பர்ன்ற வார்த்தை மட்டும் கண்ணில் பட்டோன்னே அங்கே கீழே இருக்கிற எந்த ப்ரைம் நம்பராவது டக்குன்னு ஆன்சரை செலக்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் கேள்வி என்னவாடான்னு பார்த்தீங்கன்னா not a prime நம்பர்னு கேட்டிருப்பாங்க. அப்போ இதில் எது ப்ரைம் நம்பர் இல்லையோ அதை செலக்ட் பண்ணணும். ஸோ அதனால் கவனமாக படிச்சுட்டு அதுக்கு பிறகு ஆன்சர் பண்ணுங்கள். மிக முக்கியமானது இதுதான், அந்த OMR ஷீட்டினுடைய தவறுகள் தான். இது ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு மாணவர்களுமே சொல்லக்கூடிய விஷயந்தான் இது. அதாவது என்னென்னா நம்ம கேர்ஃபுல்லாக OMRஐ ஃபில் பண்ணாமல் கடைசியாக என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலான்ட்டு கொஷினில் நிறைய பேர் டாட் வச்சுட்டே வருவாங்க. கடைசி ஒரு 20 நிமிஷமோ அல்லது ஒரு 15 நிமிஷமோ இருக்கும்போது தான் அந்த ஷேட் பண்ணவே ஆரம்பிப்பாங்க OMR ஷீட்டில். இது மிக மிக தவறான ஒரு செயல்பாடு. ஏன் அப்படின்னா நம்ம அந்த அவசரத்தில் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு கொஸ்டினை மிஸ் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினில் ஷேட் பண்ணிட்டோம்னா கண்டினியூஸாக அப்படியே ஷேட் பண்ணிவிடுவோம். கடைசியாக வந்து நிற்கும் போது தான் ஏதோ மிஸ் ஆகுதே அப்படின்றது தோணும். அதுக்கப்புறம் நம்ம யோசித்து புரியாதுன்னுமே இல்லை.
ஏன்னா அவ்வளோதான், ஒன்ஸ் ஷேட் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மாற்றி ஷேட் பண்ணாலும் அதை எடுத்துக்காது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு 10 கேள்விக்கும் அல்லது 15 கேள்விக்கு ஒரு முறை நம்ம சரியான வரிசையில் தான் போட்டுட்டு வரோமா அப்படின்றத பார்க்கணும். குறிப்பாக ஒரு ஒரு கேள்வியும் நீங்கள் ஷேட் பண்ணும் பொழுதும் கேள்வி என்ன பார்த்துட்டு அந்த கேள்வி எனக்கு நேராக இருக்கக்கூடிய பாக்ஸில் தான் நம்ம ஷேட் பண்ணுறோமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஓவர் திங்கிங் சிம்பிள் கொஸ்டின்ஸ். ரொம்ப எளிமையாக கேள்வி கேட்டிருப்பாங்க, ஆனால் நாம் அதை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி எதை எதையோ யோசித்து தவறுதலாக ஆன்சர் பண்ணுவோம். அதுவும் குறிப்பாக சில நேரங்கள் நம்ம கெஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இன்ஸ்டிடியூஷன் ஒன்று நமக்கு வரும், இதுதான் நமக்கு இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு தோணல் வரும். நம்ம அதை வந்து மைண்ட் பண்ணிக்காமல் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது இருக்காது, இது வாய்ப்பு இல்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது, அடுத்த ஆப்ஷனாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஆனால் அதுதான் தவறுதலாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள். அதனால் கெஸ் பண்ணும் பொழுது கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு முதல் முறையாக இதுதான் ஆன்சர்னு மனசில் படுதுன்னா அதையே செலக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்தது ஸ்கிப்பிங் கொஸ்டின் நம்பர்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி கடினமான கேள்விகள் ரெண்டாவது பேஸில் ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பட் செகண்ட் பேஸில் ஆன்சர் பண்ண போகிறீங்க அப்படின்ற சுச்சுவேஷனில் நம்ம ஒரு கேள்வியை விட்டுட்டு வந்திருப்போம். ஆனால் அந்த கேள்விக்கு விட்டுட்டு வந்த அந்த கேப்பில் அடுத்த கேள்விக்கான ஆப்ஷனை நம்ம ஃபில் பண்ணும் பொழுது அது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதுவும் இது நம்ம இமீடியட்டாக கண்டுபிடிச்சிட்டா கூட ஏதோ 1-2 கேள்வியோடு போயிடும். நம்ம கடைசி நேரத்தில் கண்டுபிடிச்சோம்னா என்டையர் நம்மளுடைய மார்க்கையும் அது ஸ்பாயில் பண்ணிடும். மீண்டும் நம்ம அடுத்த ஆண்டுக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் கவனமாக அந்த OMR ஷீட்டில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை ஃபில் பண்ணும்போது உரிய கேள்விக்கு உரிய விடையை நம்ம வந்து ஸ்டேட் பண்ணுறோமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தவறுதலாக 1-2 கேள்வி வந்துடுச்சு அப்படின்னாலும் பதட்டம் அடையாதீங்க. அதுக்காக ஒரு பெலிகான் யூஸ் பண்ணுறேன் அல்லது வந்து ஒரு நம்மளுடைய எரேசர் வச்சு அழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எந்த விதமான முயற்சியும் எடுக்க வேண்டாம். அந்த கேள்விக்கு எப்படியும் மார்க் கிடைக்க போகிறது கிடையாது. அதை விட்டுட்டு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கேள்விகளில் நம்மளுடைய கவனத்தை முழுமையாக செலுத்துங்க. ஸோ அடுத்தது அக்யூரசி எப்படி நம்ம வந்து இந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா, ஒவ்வொரு ஆப்ஷனையுமே கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். ஒரு கேள்வியை பதிலளிக்கும் பொழுது இந்த கேள்வியை படித்த உடனே டக்குன்னு ஒரே ஒரு ஆப்ஷன் ஏவை பார்த்தோன்னா இதுதான் ரைட்டாக இருக்கும் அப்படின்னு இமீடியட்டாக ஆன்சர் பண்ணுறதை காட்டிலும் ஏ ஆப்ஷன் என்ன இருக்குது, பி ஆப்ஷன் என்ன இருக்குது, சி, டி உட்பட 4 ஆப்ஷனையும் நல்லா தெளிவாக படிச்சுட்டு இதில் எது மிகச்சரியாக பொருந்துமோ அந்த ஆன்சரை எழுதுறது நல்லது. குறிப்பாக இந்த தியரி கொஷின்ஸ்க்கு இது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். கவனமாக படிங்க. அடுத்தது எலிமினேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். நான் முன்னவே சொன்னது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 4 ஆப்ஷனில் எது கண்டிப்பாக வராது அப்படின்றத நீங்கள் ஓரளவுக்கு கணிச்சிட்டிங்கனாவே உங்களுடைய அந்த அனுமானம் வந்து வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
அட்லீஸ்ட் ஒரு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிட்டா கூட உங்களுக்கு 3 ஆப்ஷன் தான் இருக்கும். 3ல் 1ன்னும் போது உங்களுக்கு ப்ராபபிலிட்டி படி ஒரு 33% சான்ஸ் இருக்கும். சப்போஸ் 2 தப்பான இது கண்டிப்பாக வராது 2 அப்படின்றத நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற 2த்தில் ஏதாச்சும் ஒன்று நம்ம போடும்போது 50-50 சான்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவறுதலான விடை எது இருக்குன்றதையாவது எலிமினேட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கெஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். சில பேருக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பரை உட்காந்து மெனக்கட்டு எண்ணிட்டு இருப்பாங்க. OMR ஷீட்டில் நாம் ரைட்டாக எத்தனை மார்க் பண்ணியிருக்கிறோம், ஏ ஆப்ஷனுக்கு 20 வந்திருக்குதா, பி ஆப்ஷனுக்கு 30 வந்திருக்குதா, இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த கால்குலேஷன் பேசிஸில் இப்போ வந்து 150 கேள்வி இருக்குது, இப்போ மொத்தம் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 4 ஆப்ஷன்ஸுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆப்ஷனுக்கும் ஒரு 30-35 கேள்வி ரைட்டாக இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஷேட் பண்ணுறேன்னு ஷேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. கொஷின் செட்டரை பொறுத்து எந்த இடத்துல வேணுமாலும் ஆப்ஷன்ஸ் வந்திருக்கும். ஏ ஆப்ஷனே கூட நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சராக இருக்கலாம், சி ஆப்ஷனே கூட நிறைய கொஷின்ஸ்க்கு ஆப்ஷன்ஸாக இருக்கலாம். அதனால் நீங்கள் மியர் கெஸ் பண்ணாமல் நம்ம சொன்னது போல் எலிமினேட் பண்ணிட்ட பிறகு சயின்டிஃபிக்காக நீங்கள் அதை கெஸ் பண்ணுங்கள். அடுத்தது கால்குலேஷன்ஸை ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிக்கோங்க, பர்டிகுலர்லி மேக்ஸ் கொஷின்ஸில். ஏன்னா நம்ம அவசரத்தில் இந்த டெசிமல்ஸ்லாம் சரியாக வைக்காமல் டெசிமல் பாயிண்ட்டை மாற்றி வச்சிட்டோம்னா நம்மளோட ஆன்சர் தவறுதலாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துட்டோம்னா கண்டிப்பாக அக்யூரசி மிஸ்ஸே ஆகாது. All the best. இதுவரையில் நம்மளுடைய சேனலை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நீங்கள் அனைவரும் நிச்சயமாக இந்த தேர்வில் தேர்ச்சி அடைவீங்க அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் நம்மளுடைய சேனலை பரிந்துரைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.